ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆண்டாள் அருளி செய்த thiruppavaiயிலே ஓரொரு ஆழ்வார்களையும் துயிலுணர்த்தும்படியான பாசுரங்களை அனுபவித்து கொண்டு வருகிறோம். வாஸ்தவத்திலே ஓரொரு பாசுரத்தாலும் ஓரொரு கோபிகையை எழுப்புகிற நாச்சியார் அந்தந்த பாசுரங்களிலே பொழுது விடிந்தமைக்கான அடையாளங்களாக சில விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்கா. புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, கீசு கீசன் எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, கீழ்வானம் வெள்ளன்னு இப்படி பல விஷயங்கள். இப்போ இதெல்லாம் பொழுது புலர்ந்தது அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக சொல்லப்படுற விஷயங்கள் இல்லையா? அப்படி இந்த 14வது பாசுரம் இன்னை தினம் நாம் அனுபவிக்க போகிற பாசுரத்திலே ஒரு சில விஷயங்களை எல்லாம் காண்பித்திருக்கிறார். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்னார் என்ன இப்படி விஷயங்கள் எல்லாம் காண்பிக்கிறார். இந்த விஷயங்கள்லாம் பொழுது புலர்ந்தனங்கிறதுக்கு அடையாளமாக காட்டும்போது இதுல ரொம்ப ஆச்சரியமான சாஸ்திரார்த்தத்தை காஞ்சி சுவாமி நமக்கு எடுத்து காட்டியிருக்கார். செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான், இது பொழுது விடிந்ததுக்கு அந்த செங்கழு நீர் புஷ்பம் மலர்ந்தது, ஆம்பல் புஷ்பம் மூடிக்கொண்டது, இது பொழுது புலர்ந்ததற்கு ஒரு அடையாளம் அப்படின்னு காட்டும். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். என்னன்னா, இதுக்கு முன்னமே கீசு கீசு பாசுரத்தில் ஒரு விஷயம், கீசு கீசன்னு எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம், எங்கும் பேசின எல்லா இடங்கள்லையும் பேசிக்கிறது பொழுது விடிஞ்செடுத்து அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பின்னாடி ஒரு பாசுரத்தில் இப்போ நப்பின்னை பிராட்டி கண்ணனி வாழெல்லாம் எழுப்பக்கூடிய பாசுரத்தில் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் அப்படின்னு சொல்ல போகிறான். இப்போ எல்லா இடங்கள்லேயும் கோழிகள்லாம் வந்து கூவ ஆரம்பிச்செடுத்து, அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லணும்? எங்கும் செங்கழு நீர் வாய் நகழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினகான், எல்லா இடத்துலையும் செங்கழு நீர் மலர்ந்தது ஆம்பல் மூடிண்டுதுன்னு சொல்லணுமோ இல்லையோ. ஆனால் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்காத்து தோட்டத்துலன்னு சொல்றாளே இவ, அதுவும் அழைக்கிறது எழுப்புறதெல்லாமும் வெளியில அந்தந்த கோபிகையினுடைய திருமாளிகைக்கு வெளியில நின்றுட்டு எழுப்புறான். அப்ப எப்படி உள்ள இருக்கக்கூடியதான புஷ்பங்கள் மலர்ந்தனவா மூடின்றனவான்னு இவ எப்படி வெளியிலிருந்து சொல்றா அப்படியே அப்படின்னு ஒரு விஷயத்த இந்த இடத்துல காஞ்சி சுவாமி கேட்கறது.
இதுல ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். நம்முடைய சம்பிரதாயம் பரம வைதிகமான சம்பிரதாயம், வேத வேதாந்தாதிகளையெல்லாம் பிரமாணமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சம்பிரதாயம். இந்த வைதிக மதங்கள், அந்த வேதம் அதெல்லாம் பிரமாணம் ஏற்றுக்கிற மதங்கள் பல உண்டு. ஆனால் அந்தந்த மதங்கள்ல சில மதங்கள் பிரத்யக்ஷமா பார்க்கறதெல்லாம் தான் பிரமாணம்னு ஏற்றுக்கும், மற்றதெல்லாம் பிரமாணமா ஏற்றுக்காது. வேறு சில மதங்கள் பிரத்யக்ஷம் முதலான 8 விஷயங்களை பிரமாணமா எடுத்துக்கிறதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் அப்படி நீங்க விசதமா சொல்லலை. அப்போ இப்படி இருக்கு இந்த மாதிரி மதங்கள். நம்முடைய மதம் எப்படிப்பட்டது, இந்த வேதாந்திகளுடைய பட்சம் எப்படிப்பட்டதுன்னா பிரத்யக்ஷம், அனுமானம், சப்தம்னு சொல்லக்கூடிய 3 விதமான பிரமாணங்களை ஏத்துக்கிறது. இந்த பிரத்யக்ஷம் கண்ணால பார்க்கறத உண்மைன்னு ஏத்துக்கிறது. அனுமானம் ஏதோ ஒன்னுத்த பார்த்து இதனால இது நடந்தது அப்படின்னு கெஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிறது. சப்தம் சாஸ்திரம், சப்தம்னா அது எழுத்துக்களுடைய சேர்க்கை, வாக்கியங்களுடைய சேர்க்கையால் அமைகின்றதான கிரந்தங்கள் சாஸ்திரம், இதனால இந்த வச்சனங்களால அறிந்து கொள்ளக்கூடியது அப்படின்னு இந்த 3 பிரமாணங்கள் நம்முடைய சித்தாந்தத்துல ஒத்துக்கிறோம். இந்த 3 பிரமாணங்களையும் இந்த பாசுரத்துல ஆண்டாள் சேர பிடிச்சு கொடுத்துருக்கா. என்னன்னு கொடுத்துருக்கா? உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ் தாம்பல் வாய் கூம்பினகான். நம்ம என்னன்னு பார்த்தோம்? ஆண்டாள் என்னன்னு கேட்டிருக்கணும். எங்கும் கூம்பினா எங்கும் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து, இப்ப எல்லா இடங்கள்லையும் நடந்ததுன்னு தான் போட்டிருக்கணுமே தவிர உங்கள்னு சொல்லிட்டா அப்போ உங்க ஆத்துல நடந்ததுன்னு சொல்றா, ஆனா வெளியில இருந்துன்னு சொல்றா, உள்ள என்ன நடந்ததுங்கிறது உள்ள வந்தான்னா தெரியும். அப்போ அந்த உள்ள பொழுது புலர்ந்ததுங்கிறதுக்கான அடையாளமாக இது நடந்ததுன்னு அனுமானத்தால அதை அப்படியே கெஸ் பண்ணி ஆண்டாள் தெரிவிக்கிறான். அடுத்தது செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். இப்ப சன்னியாசிகள்லாம் கோயிலுக்கு கிளம்புறார்கள். செங்கல் பொடி கூரை, செங்கல் பொடினா அந்த காவி நிறம் ஏற்றப்பட்டதான வஸ்திரம், வெண்பல் வெண்மையான பற்களை உடையவர்கள், அத்தனை சுத்தர்களா இருக்கிறவர்கள், தவத்தவர் தபஸ வைத்து கொண்டிருக்கிறவர்கள். தபசுன்னா ஒத்த கால நிக்கிறவா, ஜலத்துக்குள்ள பண்றவாள்னு மட்டும் எடுத்துக்க கூடாது. நம்ம தபத்திலேயே சிறந்ததான தபசு எம்பெருமானே சரணம், அவன் திருவடிகளே உபாயம்னு இருக்கிறதே பெரிய தபசு தான். அது மட்டும் இல்லாமல் தவ தவர், தவன்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்றோம். தவனா அந்த முன்னிலையை குறிக்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தை இல்லையா? தவ உனக்கு உன்னுடைய அந்த மாதிரி அர்த்தமும் இல்லையோ. அதனால அந்த தவ தவர் எல்லாம் எம்பெருமானே உனக்கு உனக்குன்னு இருக்கிறவர்கள், மம மமன்னு இருக்கிறவர்கள் கிடையாது. வாழலாம் தவ தவன்னு இருக்கிறவர்கள், எம்பெருமானே உனக்கு எம்பெருமானே உனக்குன்னு எல்லாத்தையும் அப்படி எம்பெருமானுக்குன்னே இருக்கிறவர்கள். இப்படிப்பட்டவர்கள் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார் என்ன இவாள்லாம் போகிறத கண்கூடாக கண்டு சொல்றதால பிரத்யக்ஷமாகிற பிரமாணமும் காட்டப்பட்டது. அடுத்து இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
இந்த பாசுரத்தால எழுப்பப்படுற கோபிகை எப்படிப்பட்டவள் அப்படின்னு கேட்டா, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். நாங்க இன்னைக்கு உங்காத்து வாசல்ல வந்து நின்று ஒன்னு எழுப்பின்னு இருக்கோம், ஆனா நீ என்ன சொன்ன தெரியுமோ, உங்க எல்லாரையும் நான் வந்து எழுப்புறேன் அப்படின்னு நீ சொல்லி வச்சிருந்த. ஆனா இப்ப நாங்கள்லாம் தான் உங்காத்து வாசல்ல வந்து நின்று ஒன்னு எழுப்பின்னு இருக்கோம். இப்ப எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். இப்ப ஆண்டாளுக்கு பரம ஆப்த தமையாக இருக்கக்கூடிய ஒருத்தியினுடைய வச்சனம், இப்படி ஆப்த வச்சனமாய் இருக்கக்கூடிய சப்தம்ங்கிற பிரமாணமும் இந்த பாசுரத்தால காட்டப்பட்டது. அப்ப அனுமான பிரத்யக்ஷங்களை காட்டிலும் சாஸ்திரம்ங்கிற அந்த ஒரு சப்தம்தான் சிறந்த பிரமாணம்னு காட்டுறதுக்காகத்தான் அதை கடைசியில வச்சாள் ஆண்டாள். அந்த பிரத்யக்ஷம், இப்ப எம்பெருமானை அறிந்து கொள்ள வேணும்னு நம்ம இறங்கிட்டோம்னா பிரத்யக்ஷமா அறிஞ்சிக்க முடியுமோ? கண் முன்னாடி அந்த பெருமாள் நிற்கிறாரான்னு அப்படி பண்றது இல்லையா? அப்ப அனுமானத்தால ஏதோ ஒண்ணுத்தால எம்பெருமான் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கலாம்னா அதுவும் கஷ்டம்தான். அப்ப சப்தம், வேதம், வேதாந்தம், இதிகாச புராணங்கள், அருளி செயல்கள், பூர்வாச்சாரிய வச்சனங்கள் இத்தனை இருக்கு. சப்தம்ங்கிறத பிரமாணங்கள் இத்தனை இருக்கு. இதனால எம்பெருமானை எளிதாக நாம் உணர்ந்து கொள்ளலாம்ங்கிறது தெரியறது இல்லையோ. அப்ப அந்த சப்தம்ங்கிற பிரமாணத்துக்கு ஏத்தம். அப்ப நம்ம ஏத்துக்கக்கூடிய மூணு விதமான பிரமாணங்களையும் சேர பிடிச்சி பாசுரத்தாலே ஆண்டாள் நமக்காக காண்பிச்சு கொடுத்திருக்கிறாள் என்று சுவாமி தெரிவிக்கிறார். அடுத்து இப்பாசுரத்தாலே திருப்பாணாழ்வாரை ஆண்டாள் துயிலெழுப்புகிறாள். இதுல மூணு விழிகள் அந்த கோபிகையை குறித்து நங்காய், நாணாதாய், நாவுடையாய் அப்படின்னு மூணு விஷயங்கள். நங்காய், நங்கைன்னு எந்த ஒரு ஸ்திரீயை சொல்லுவாள்னா குணபூர்த்திய உடைய ஸ்திரீ யாரோ அவள் தான் நங்கை. இந்த நங்கைங்கிறதுக்கு நேர் எதிரான ஆண்பார் சொல் எது அப்படின்னு பார்த்தோமேனா ஆண்பால்ல இந்த நங்கைங்கிறதுக்கு எதிராக நம்பி அப்படின்னு சொல்லுவா. நம்பின்னு நம்ம பல பேரை பார்க்கிறோம். எம்பெருமானுக்கே நம்பி அப்படின்னு பேர், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லாம் நம்பி அப்படிங்கிற ஒரு திருநாமமானது பல ஆச்சாரியர்களுக்கு அமைந்திருக்கிறது. இதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, எம்பெருமானுக்குன்னா திருக்கல்யாண குணபூர்த்திய உடையவன், ஆச்சாரியர்களுக்குன்னா ஆத்மகுண பரிபூர்ணர்கள். இதுதான் நம்பிங்கிற சப்தத்துக்கு அர்த்தம். அது மாதிரி இந்த குணபூர்த்திய உடையவள் நங்கை. குணபூர்த்திய உடையவள்ங்கிறது பாரதந்திரியப்பட்டவள்ங்கிறது தான் அர்த்தம் அதுக்கு. இப்ப நங்காய் எப்படிப்பட்ட பாரதந்திரியம் இந்த திருப்பாணாழ்வாருக்கு இருந்தது. லோகசாரங்க மகாமுனி அவர் வந்து என் தோள்ல ஏறிண்டு வாரும் பெருமாள் நியமிச்சிருக்கார் அப்படின்ன உடனே, ஐயோ நான் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன், எனக்கு வந்து நான் பஞ்சம ஜாதியில பிறந்தவன், அதனால நான் தேவரீருடைய தோள்ல ஏறிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த நைச்ச அனுசந்தானம் பண்ணிக்காத பகவன் நியமனம்னு உடனே இந்த லோகசாரங்க மகாமுனி ஆகிற இந்த அடியவருடைய அவருக்கு நான் பரதந்திரப்பட்டவன் அப்படிங்கிற தன்னுடைய ஸ்வரூபத்தை நினைச்சு அதுக்கு உடன்பட்டாரோ இல்லையோ, அப்படிப்பட்டதான குணபூர்த்திய உடையவர். அது மட்டுமல்லாமல் அந்த லோகசாரங்க முனியினுடைய தோள்களில் எழுந்தருளுகின்ற போது, ஆஹா ஒரு பிராமணோத்தமர் என்னை தூக்கிட்டு வர்றார் பாருங்கோ அப்படின்னு ஸ்ரீரங்கவாசிகளுக்கெல்லாம் நன்னாக காண்பிச்சு கொடுத்துடாமல் அந்த செருக்கடையாமல் அப்படி வர வழியிலேயே எம்பெருமானுடைய வடிவழகையெல்லாம் பாடத் தொடங்கினாரே அமலனாதிபிரான்னாலே. அப்படி அடியாருக்கென்னை ஆள்படுத்த விமலன், இவர் என்ன தோல்ல தூக்கிட்டு இருக்காருங்கிற நிலைமையே இல்லை, அந்த நினைவே இல்லை திருப்பாணாழ்வாருக்கு. திருப்பாணாழ்வாருக்கு நினைவு என்ன இருந்தது அப்படின்னாக்க, இவரை நியமிச்சு இவர் தோள்கள்ல இவர் வரணும்னு ரங்கநாதனுடைய நியமனம் இல்லையோ, அப்படிப்பட்டதான அந்த நியமனத்தை, இந்த அடியவருடைய நியமனத்தை பரிபாலனம் பண்ண வச்சானே ரங்கநாதன், அப்படிப்பட்ட அடியார்க்கென்னை ஆள்படுத்த விமலன், அவனை நான் சேவிக்கவே இல்லை, அவனுடைய அனுகிரகம் எனக்கு எந்த அளவுக்கு கிட்டித்தேயானால் அவன் அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ற அளவுக்கு கிட்டிடுத்தே அப்படின்னு ரொம்ப அதுக்காக ஆழ்வார் ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். அப்ப நாணாதவர், நான்னா இந்த இடத்துல அகங்காரம் அது இல்லாதவராகவே நாணாதாய், இந்த நாவுடையாய், இப்படிப்பட்ட நாவுடையவர் அப்படின்னா எம்பெருமான ஒழிய மத்தொன்ன பாடவே இல்லை. அமலனாதிபிரான் பாடினார். மற்ற ஆழ்வார்களுடைய பிரபந்தங்களை எல்லாம் பார்த்தோமே ஆனால் எம்பெருமான குறித்த விஷயங்களும் இருக்கும், சம்சாரிகளான நம்போல்வாருக்கு பண்ற உபதேசங்களும் இருக்கும். ஆழ்வார் மற்ற ஆழ்வார் எல்லாரும் இதையும் பண்ணியிருக்கான். திருப்பாணாழ்வார் ஒண்டி அதை பண்ணவே இல்லை. அவர் பாடினதெல்லாம் எம்பெருமானை மட்டும்தான். ரங்கநாதன்னா ரங்கநாதன் ரங்கநாதன் தான், வேற யாரையுமே பாடலை. அப்படிப்பட்ட திருப்பாணாழ்வார் அப்ப நாவுடையவர், நான் படைத்த பயன் நாராயணனை மட்டுமே தான் பாடியிருக்கார், வேற எத்தையுமே பாடலை. இது வியாக்கியானம். அமலனாதிபிரான் வியாக்கியானத்தை சேவிச்சோம்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பெரிய பெருமாள் திருமுன்பு நின்னார், அமலனாதிபிரான் பாடினார், அவனோடு சென்று சேர்ந்தார் அப்படின்னே கிடையாது. எப்ப இந்த லோகசாரங்க மகாமுனியினுடைய தோள்களில் எழுனாரோ அப்படி ஏழ்ற வழியிலேயே 9 பாசுரங்களை பாடினார். அப்புறம் அங்க போய் பெரிய பெருமாளை பார்த்தவாறே அவனுடைய திருமேனியோடு அந்தர்தானம் ஆயிட்டார் அப்படின்னு இப்படி அந்த திருப்பாணாழ்வாருடைய ஏத்தம். கையினார் சுரிசங்க அனலாழியர் அப்படின்னு அந்த சங்கோடு சக்கரமேந்தின அழகு அதுல ஈடுபட்டவராகையாலே சங்கோடு சக்கரமேந்தன் தடக்கையன் பங்கையக்கண்ணான் என்று ஆண்டாளி பாசுரத்திலே அருள் செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட திருப்பாணாழ்வாரையும் ஆண்டாள் துயில் உணர்த்தினாள் இந்த 14வது பாசுரத்தாலே. ஆக இத்தாலே பரம வேதாந்த சித்தமான ஒரு பிரமாண விஷயங்களையும் திருப்பாணாழ்வார துயில் எழுப்பினபடியையும் இன்னைய தினம் நாம் அனுபவித்துக் கொண்டோம். இன்னும் ஒரே ஒரு ஆழ்வாரை துயில் உணர்த்த வேண்டி இருக்கே, கடைசி ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாரோ இல்லையோ, அவரை துயில் எழுப்பும் போது ஒரு சம்வாதம் ஏற்படுறது. ஆண்டாளுக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கும் ஒரு சம்வாதம் ஏற்படுகிறது. அது என்ன சம்வாதம், எதனால் அந்த சம்வாதமானது ஏற்பட்டது, அப்பாசுரத்தினுடைய உட்பொருள்கள் யாவை, இதையெல்லாம் நாளை தினம் நாம் அனுபவிப்போம்.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானைப் பாடேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.